கோபிச்செட்டிப்பாளையம் அருகே தனக்கு வாக்களித்து வெற்றி பெறச் செய்த மக்களின் அடிப்படை தேவைகளை நிறைவேற்ற முடியாத காரணத்தினால் கைகளில் திருவோடு ஏந்தியபடி நடைபயணமாக சென்று தனது பதவியினை ராஜினாமா செய்த ஊராட்சி மன்ற உறுப்பினர். கோபிச்செட்டிப்பாளையம் அருகே உள்ள சவண்டப்பூர் ஊராட்சி மன்றத்தில் ஆறு வார்டு உறுப்பினர் பதவிக்கு சுயேட்சையாக போட்டியிட்டு வெற்றி பெற்ற ராஜகுரு என்பவர் தனது வார்டில் கழிவு நீரோடை வேண்டியும் மக்கள் வசிப்பதற்கு தேவையான வீடுகளை கட்டுவதற்கு பட்டா வேண்டுமெனவும் பல்வேறு அதிகாரிகளிடம் கோரிக்கை மனு அளித்திருந்தும் அந்த மனு மீது எந்தவித தீர்வும் எட்டப்படாததால் அரசின் மீதும் அதிகாரிகளின் மீதும் அதிருப்தி அடைந்து தனது வார்டு உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்ய முடிவெடுத்தார். இதனையடுத்து ஊராட்சி மன்ற உறுப்பினராக வெற்றியடைந்த போது வழங்கப்பட்ட சான்றிதழ்கள் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் மக்களுடன் தனது ராஜினாமா கடிதத்தை மண் சட்டியில் வைத்து அதனை கைகளில் ஏந்தியபடியே கருப்பு சட்டையுடன் கோபி ஊராட்சி ஒன்றிய தலைமை அலுவலகத்திற்கு வந்தார். இதனை அடுத்து அங்கிருந்த வட்டார வளர்ச்சி அலுவலர் பிரேமிடம் தனது பதவியை ராஜினாமா செய்வதாக தெரிவித்து அதற்கான கடிதத்தை வழங்கினார். சுயேட்சை வார்டு உறுப்பினர் ஒருவர் தனது பதவியை திருவோடு ஏந்தியபடி சென்று ராஜினாமா செய்துள்ள நிகழ்வு கோபிச்செட்டிப்பாளையம் பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
சவண்டப்பூர் ஊராட்சியினுடைய ஆறாவது வார்டு உறுப்பினர் ராஜகுரு. சவண்டப்பூர் ஊராட்சியிலே சாக்கடை வசதி இல்லை. மழை காலங்களிலே மழைநீர் தேங்கி துர்நாற்றம் வீசுகின்ற பல தொற்று நோய்களை உருவாக்குகின்ற வகையிலே இருக்கிறது. ஆதலால் முன்னூறு வீடு கணதி வலயத்துல பட்டா இல்லாம இருக்கு. அதே போல ஐநூறு வீடு வக்ஃப் வாரியத்தில் இருக்கு. இதெல்லாம் அரசாங்கம் கண்டுகொள்ளவில்லை. ஆதலால் இந்த திருவோடு தான் நமக்கு மிச்சம்னு சொல்லி திருவோடை ஏந்தி என்னுடைய ஆறாவது வார்டு உறுப்பினர் என்கின்ற பதவியிலிருந்து ராஜினாமா கடிதத்தை நம்முடைய அதிகாரியிடம் வழங்கினேன். அதை தமிழக அரசு பரிசீலனை செய்து என் மக்களினுடைய அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.